எந்த இடத்துல நீங்கள் பிரார்த்தனை செய்தால் உங்களுடைய சிந்தனை செதறாதோ, எந்த இடத்துல பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்றுக்கொள்வானோ, எந்த இடத்துல பிரார்த்தனை செய்தால் உள்ள பயம் இருக்குமோ, எந்த இடத்துல பிரார்த்தனை செய்தால் உடல் நடுக்கம் இருக்குமோ, அந்த இடத்துல உடல் ஆரோக்கியத்திற்காக வேண்டி பிரார்த்தனையை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு ஹதீஸ சொன்னோம்னா புரியும். என்னன்னு பாருங்களேன். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு சஜதாக்களுக்கு இடையில நாம இருக்கிறோம் பாருங்க. அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி போட்டு முதல் சுஜூதுக்கு போறோம். முதல் சுஜூதை முடிச்சு போட்டு அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி போட்டு உட்காருகிறோம். ரெண்டாவது அல்லாஹு அக்பர் என்பதாக சொல்லி என்ன செய்கிறோம்? சுஜூதுக்கு போகிறோம். இந்த எடை இருப்பு இருக்கிறோம் பாருங்க. இரண்டு சஜதாக்களுக்கு இடையில இடை இருப்பு இருக்கிறோம் பாருங்க. அல் ஜுலூசு பைன சஜதத்தைனி. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹு தஆலா இந்த டைட்டில என்ன செய்வாங்க? பாடத்தை கொண்டு வருவாங்க. பாடத்தை கொண்டு வந்தோம்னா அந்த எடை இருப்புல என்ன துவா ஓதணும் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. மாஷா அல்லாஹ், அல்லாஹு அக்பர் சொல்லி தக்பீரை கட்டுகிறோம். தக்பீரை கட்டினோம்னா அல்லாஹ்வை புகழுகிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சூரத்துல் ஃபாத்திஹாவுல அல்லாஹ்வை புகழுகிறோம், அல்லாஹ்வை கௌரவப்படுத்துகிறோம், அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகிறோம். சூரத்துல் ஃபாத்திஹா முழுக்க அல்லாஹ்வை கௌரவப்படுத்தியாச்சு. அல்லாஹு அக்பர் என்பதாக சொல்லி ருக்குவுக்கு போகிறோம். ருக்கு என்பது என்ன இடம்? நம்மளுடைய ரப்பை நாம கண்ணியப்படுத்தக்கூடிய இடம் எது? ருக்கு. சமி அல்லாஹு லிமன் ஹமிதான் சொல்லி போட்டு நிலைக்கு வருகிறோம். அல்லாஹு அக்பர் என்பதாக சொல்லி சுஜூதுக்கு போகிறோம். எந்திரிச்சு உட்கார்றோம் பாருங்க. அந்த எடை இருப்புல தான் இவ்வளவு செயலை செய்ததற்கு பிறகு அந்த இடத்துல ஒரு துவாவை அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அந்த துவாவுல உடல் ஆரோக்கியத்தை பற்றி நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்கம்மா. நாம் அந்த இடத்துல இருக்கிற பொழுது உடல் ஆரோக்கியத்தை பற்றி அல்லாஹ் இடத்துல புரிஞ்ச அந்த துவாவை நாம கேட்கிறோமா? ஐந்து நேர தொழுகையாளிகள், மாஷா அல்லாஹ், ஐந்து நேர கடமையாக்கப்பட்ட தொழுகையை தொழக்கூடிய தொழுகையாளிகள், வீடுகள்ல பள்ளிவாசல நஃபீலான சுன்னத்தான தொழுகைகளை தொழக்கூடிய தொழுகையாளிகள், அந்த எடை இருப்பை இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் என் உடல் ஆரோக்கியத்திற்கு இப்படி ஒரு துவாவை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்களே, அந்த துவாவை நான் அல்லாஹ்விடத்துல கேட்கும் பொழுது உடல் ஆரோக்கியம் விஷயமாக என் ரப்பிடத்துல நான் முறையிடுகிற பொழுது உள்ள தூய்மையோடு நான் முறை யோசனை பண்ணியிருக்கிறோமா? அந்த துவாவை நாம இந்த முறையில கடந்து போயிருக்கிறோமா? இல்ல. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த இடையிருப்புல நமக்கு சொல்லி தந்த துவா என்ன? ரப்பி கஃபிர்லி, ரப்பி கஃபிர்லி. ஓகே, சஹீஹான ஹதீஸ். ரப்பி கஃபிர்லி, ரப்பி கஃபிர்லி, இதை நாம கேட்கிறோம், ஆதாரபூர்வமான ஹதீஸ். ஓகே, 80 ஆண்டுகள் இப்படிதான் கேட்கணுமா? 70 ஆண்டுகள் இந்த ஒரே ஒரு துவாவை மட்டும் தான் கேட்கணுமா? 50 ஆண்டுகள் இந்த ஒரே ஒரு துவாவை மட்டும் தான் கேட்கணுமா? இந்த இட இருப்புல உடல் ஆரோக்கியத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய ரசூல் கற்று தந்த துவாவை கேட்க கூடாதா? ஒரு இறை விசுவாசி அதை மனப்பாடமாக்க கூடாதா? யார் ரப்பிடத்துல நான் கேட்கிறேன். தொழுகை என்பது முழுக்க முழுக்க அடியானுக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில நடக்கக்கூடிய முனாஜாத். தொழுகை என்பது அடியான் அல்லாஹ்விடத்துல உரையாடி கொண்டிருக்கிறான். தொழுகை என்பது அல்லாஹ் அடியான் அல்லாஹ்விடத்துல தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறான். அந்த இடத்துல காலம் முழுக்க ரப்பி கஃபிர்லி, ரப்பி கஃபிர்லி, ரப்பி கஃபிர்லி, ரப்பி கஃபிர்லி இதுதான் கேட்கணுமா?
அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த இடத்துல உடல் ஆரோக்கியத்திற்கு துவா கற்று தந்திருக்கிறாங்களே, அந்த துவாவை நம்ம கேட்க கூடாதா? என் உடல் ஆரோக்கியத்திற்கு நான் கேட்க கூடாதா? ஏன் நான் நல்லா இருந்தா என் குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருக்க போறாங்க, நான் நல்லா இருந்தா என் சொத்து சுகம்லாம் பாதுகாக்கப்படும், நான் நல்லா இருந்தா வெளியில வரலாம் போகலாம், அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கலாம், கேட்க கூடாதா? அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த இடத்துல என்ன அழகான ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க பாருங்க. ரப்பி கஃபிர்லி வரஹம்னி வஜ்புர்னி வரஃபஅனி வஹ்தினி வஆஃபினி வஅஃபு அன்னி. என்ன அர்த்தம்? ரப்பி இறைவா, இக்ஃபிர்லி என்னை நீ மன்னிப்பாயாக. மனிதன் என்கிற அடிப்படையில் நான் தப்பு செஞ்சிருப்பேன். யாருக்கெல்லாம் பகுத்தறிவு இருக்குதோ, யாருக்கெல்லாம் ஒரு ஜான் வயிறு இருக்குதோ, இவங்க எல்லாரும் தப்பு செய்யக்கூடியவர்கள் தான். ஆனா வித்தியாசம் இருக்கும். இவர் கொஞ்சம் பெரிய தப்பை செஞ்சிருப்பாரு, இவர் கொஞ்சம் சின்ன தப்பை செஞ்சிருப்பார். நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்றேன்னு வச்சுக்கிடுங்க, நான் தப்பே செய்யலைங்க, நான் தவறே செய்ய மாட்டேங்க, நான் தப்பை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்ட்டாங்க, நான் வந்து தவறு நினைச்சு கூட பார்க்க மாட்டேன், இப்படி சொன்னேன்னு வச்சுக்கிடுங்களேன், என் மூளையில ஏதோ சின்ன பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். மனிதனாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் தப்பு செய்யக்கூடியவர்கள் தான். மனிதனாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அல்லாஹ்வுடைய ரசூல் இதைத்தான் கவனிக்கிறாங்க. கவனிச்சு சொல்றாங்க, இடையிருப்புல உட்கார்ந்துட்டியா, ரப்பி ஃபிர்லி, இறைவா என்னை நீ மன்னிப்பாயாக. மன்னித்ததற்கு பிறகு வரஹம்னி, இறைவா என் மீது நீ கிருபை காட்டுவாயாக. வஜ்புருனி, வஜ்புருனி என்ன அர்த்தமா? இன்னைக்கு மனுஷன் வந்து நிம்மதி இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கான். வீடு இருக்குது, வாசல் இருக்குது, சொத்து இருக்குது, எல்லாம் இருக்குது, மன நிம்மதி இல்ல, மன நிம்மதி இல்ல. அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி சொல்றாங்க பாருங்க, வஜ்புருனி, இறைவா எனக்கு மன அமைதியை கொடு இறைவா. வரஃபஅனி, என்னுடைய அந்தஸ்தை உயர்த்தி இறைவா. இந்த துன்யாவிலேயும் என்னுடைய அந்தஸ்தை உயர்த்தி இறைவா. இந்த துன்யா வாழ்க்கையை முடிச்சு போட்டு மறுமையில உன்னை நான் சந்திக்க வருவேன். அப்ப சித்திக்கீங்கள் இருப்பார்கள், சுஹதாக்கள் இருப்பார்கள், சாலிஹீன்கள் இருப்பார்கள், நபிமார்கள் இருப்பார்கள். இந்த கூட்டத்துல என்னை உட்கார வச்சு கொடு இறைவா. வஹ்தினி, இறைவா எனக்கு நேரான பாதையை காட்டு இறைவா. வஆஃபினி, வஆஃபினி, இறைவா எனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடு இறைவா. எப்படி அந்த வாசகத்தை அமைக்கிறாங்க பாருங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு வஆஃபினி, இறைவா எனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடு இறைவா, வஅஃபு அன்னி, திரும்பவும் எனக்கு மன்னிப்பு கொடு இறைவா என்பதாக இரண்டு சஜிதாக்களுக்கு இடையில இடையிருப்பு இருக்கும் பொழுது இப்படி ஒரு துவாவை அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்களே, உடல் ஆரோக்கியத்தை அந்த இடத்தில் நாம கேட்டு இருக்கிறோமா?